வாங்க, ஒரு அற்புதமான கதைக்குள்ள போகலாம். இது ஒரு பல்லவ மன்னனோட கதை. அசைக்க முடியாத பக்தி கொண்ட ஒரு அரசன் தன்னோட மக்களை காப்பாத்துறதுக்காக விதியோடவே போராட துணிஞ்சான். இது மன்னன் மகேந்திரவர்மனின் கதை.
கதையோட தொடக்கமே ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்கு. கற்பனை பண்ணி பாருங்க, சிவபெருமானே ஒரு மன்னனோட கனவுல வந்து இந்த உலகம் அழியப் போகுதுன்னு எச்சரிக்கிறாரு. அந்த நொடியிலிருந்து அந்த மன்னனின் வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய சவாலை நோக்கி நகர ஆரம்பிக்குது.
அப்போ இங்க ஒரு முக்கியமான கேள்வி எழும்புது இல்லையா? ஒரு தனி மனுஷனோட அசைக்க முடியாத நம்பிக்கை இந்த பிரபஞ்சத்தோட விதிகளையே மாத்தி எழுத முடியுமா? வாங்க, இந்த மன்னனோட பயணத்துல அதுக்கான விடைய தேடலாம்.
சரி, முதல்ல அந்த மன்னனுக்கு வந்த தீர்க்க தரிசன கனவு பத்தி பாப்போம். யார் இந்த மன்னன்? அவனுக்கு அப்படி என்னதான் கனவு வந்துச்சு?
இந்த மகேந்திரவர்மன் இருக்காரே, அவர் ஒரு தீவிர சிவபக்தன். ஒரு நாள் ராத்திரி சிவபெருமானே அவரோட கனவுல தோன்றி இந்த உலகம் ஒரு பேரழிவை சந்திக்க போகுதுன்னு காட்டுறார். அந்த பயங்கரமான காட்சியை பார்த்து அரண்டு போன மன்னனுக்கு சிவன் ஒரே ஒரு வழியை மட்டும்தான் காட்டுறார். நேரா அகத்திய முனிவரை போய் பாரு.
சிவன் சொன்னதைக் கேட்டு மன்னன் உடனே அகத்தியரை தேடிப் போறான். ஆனா அங்கதான் அவனுக்கு முதல் தடையே காத்துட்டு இருக்கு. அதுதான் விதியோட அசைக்க முடியாத சக்தி.
இங்க பாருங்க, ஒரு பக்கம் மன்னனோட நம்பிக்கை, இன்னொரு பக்கம் அகத்தியரோட யதார்த்தம். மன்னன், ஐயா எப்படியாவது என் மக்களை காப்பாத்துங்க, கொஞ்ச பேரையாவது காப்பாத்துங்கன்னு கெஞ்சுறான். ஆனா அகத்தியர் ரொம்ப தெளிவா சொல்றார், இது காலத்தோட கட்டாயம், இதை யாராலையும் நிறுத்த முடியாதுன்னு கைவிரிச்சிடுறார்.
ஏன் அகத்தியர் இப்படி சொல்றார்? அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அழிவு வெளியிருந்து வரல, அது மனுஷங்களாலேயே உருவாகுது. மனுஷன் தனக்குத்தானே உருவாக்கிக்கிட்ட வினைய எப்படி தடுக்க முடியும்? இதுதான் அவரோட கேள்வி.
அகத்தியர் முடியாதுன்னு சொல்லிட்டார். ஆனா நம்ம மன்னன் அதோட விட்டுடல. சரி, இங்க முடியலனா என்ன, நேரா பிரபஞ்சத்தோட உச்ச அதிகாரத்துக்கே போயிடலாம்னு முடிவு பண்றான்.
ஆனா அந்த பயணமும் அவனுக்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்குது. முதல்ல யாரு கனவுல வந்தாரோ அந்த சிவபெருமான் கிட்டயே போய் தவமிருந்து முறையிடுறான். ஆனா சிவன், இது கர்ம பூமிப்பா, அவரவர் செஞ்ச வினைக்கு பலனை அனுபவிச்சுதான் ஆகணும்னு சொல்லிடுறார். சரின்னு விதியை எழுதின பிரம்மாவையே போய் பாக்குறான். அவரோ நான் எழுதுனதை என்னாலேயே மாத்த முடியாதுன்னு சொல்லி அனுப்பிடுறார்.
அப்போ இந்த கர்ம பூமினா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, இது செயல்களுக்கான ஒரு களம். நாம செய்யற ஒவ்வொரு நல்லதுக்கும் கெட்டதுக்கும் இங்க ஒரு விளைவு உண்டு. அத நாம அனுபவிச்சுதான் ஆகணும். இதுல கடவுள்கள் கூட நேரடியா தலையிட மாட்டாங்க.
இப்போ எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டுடுச்சு. மன்னனுக்கு இருந்த ஒரே நம்பிக்கை முதல்ல அவனை நிராகரிச்ச அதே அகத்தியர் தான். அதனால அவர்கிட்டே திரும்பி போறான்.
யோசிச்சு பாருங்க, கடவுள்களே கைவிரிச்சிட்டாங்க. ஆனாலும் அந்த மன்னனோட நம்பிக்கை கொஞ்சம் கூட அசையல. மறுபடியும் அகத்தியர் கால்ல போய் விழுந்து கண்ணீரோட எப்படியாவது என் மக்களை காப்பாத்துங்கன்னு கெஞ்சுறான். அவனோட பக்தியோட ஆழம் இங்கதான் நமக்கு புரியுது.
இங்கேதான் கதையோட கிளைமேக்ஸே ஆரம்பிக்குது. மன்னனோட அந்த அசைக்க முடியாத பக்திய பார்த்து அகத்தியரோட மனசே உருகிடுது. அந்த சவால தானே ஏத்துக்கலான்னு முடிவு பண்றார்.
உடனே அகத்தியர் என்ன பண்றார் தெரியுமா? ஒரு பெரிய வானுலக சபையையே கூட்டுறார். ரிஷிகள், குருமார்கள், ஏன் இந்திரன், சந்திரன், சூரியன்னு தேவர்களே அங்க வந்துடுறாங்க. அங்க அவர் இதுவரை யாரும் எடுக்காத ஒரு முடிவை அறிவிக்கிறார்.
அகத்தியர் தன்னோட முடிவை சொன்னதும் அந்த சபைக்கே ஒரே அதிர்ச்சி. எல்லாரும், என்னது, பிரம்மாவும் சிவனும் முடியாதுன்னு சொன்னத நீங்க மட்டும் தனியா எப்படி செய்வீங்கன்னு சந்தேகமா கேள்வி கேக்குறாங்க.
இதுதான் கதையோட திருப்புமுனை. அகத்தியர் ரொம்ப உறுதியா சொல்றார். அவன் என் மேல நம்பிக்கை வச்சு வந்தான். அவன் ஒரு நல்ல அரசன். யார் தடுத்தாலும் பரவாயில்ல, நான் நன்மை செய்ய போறேன்.
ரொம்ப நேர விவாதத்துக்கு அப்புறம் அந்த வானுலக சபை ஒரு வழியா ஒத்துக்கிட்டாங்க. ஆனா அது ஒரு சவால் மாதிரி தான் இருந்துச்சு. சரி, உங்களால முடியும்னு சொல்றீங்க, என்ன பண்ண முடியுமோ செஞ்சு காட்டுங்க பாப்போம்னு சொல்லி வழிவிடுறாங்க.
இப்ப அகத்தியர் என்ன பண்ண போறாரு? இங்கேதான் அவரோட ஞானம் வெளிப்படுது. அவர் விதியோட நேரடியா சண்டை போடல. அதுக்கு பதிலா ஒரு புது வழிய உருவாக்குறார்.
அவரோட திட்டம் ரொம்பவே ஆழமானது. அதாவது விதிய நிறுத்த முயற்சி பண்ணல, அதுக்கு பதிலா விதியிலிருந்து மக்களை பாதுகாக்க ஒரு கவச மாதிரி ஒண்ணு உருவாக்குறாரு. அது எப்படின்னா, உண்மையான உயிரோட்டத்தோட புதிய சிவன் கோவில்களையும் சிலைகளையும் வடிவமைச்சு நிறுவறது மூலியமாதான். இந்த கோவில்கள் தெய்வீக அருளை பெற ஒரு புதிய வழியா செயல்படும். இதனால மக்கள் தங்களையே பாதுகாத்துக்கவும் நல்ல கர்மாவை சேர்க்கவும் ஒரு சக்தி வாய்ந்த வழி கிடைக்குது.
அப்போ இந்த முழு கதையில இருந்தும் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? அந்த மன்னனோட தீவிரமான பக்தி ஏற்கனவே எழுதப்பட்ட விதிய அழிக்கல, ஆனா அதுவரைக்கும் இல்லாத ஒரு புதிய வழிய, ஒரு புதிய சாத்தியத்தை அது உருவாக்கி தந்துச்சு. கடைசியா இந்த கதை நம்ம எல்லார்கிட்டயும் ஒரு கேள்வியை கேக்குது. நம்மளோட வாழ்க்கை பாதை முன்னாடியே தீர்மானிக்கப்பட்ட ஒன்னா, இல்ல மகேந்திரவர்மன மாதிரி நம்மளோட அசைக்க முடியாத நம்பிக்கையாலும் நல்ல செயல்களாலும் நமக்கான ஒரு புதிய பாதையை நம்மாலேயே உருவாக்கிக்க முடியுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?